So welcome to Kumbakonam Madras I A S Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இனிமே டெய்லி வந்து இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ டுடே நடப்பு நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போறோம். ஸோ நம்ம எப்படி நடப்பு நிகழ்வுகள் நம்ம பிரிச்சிருக்கோம் அப்படின்னா, T N P S C as per the schedule அவங்க எப்படி பிரிச்சிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி ஜிஎஸ் டாபிக்ல இருக்கிறது மட்டும் இல்லாம ஈவன் தமிழ்ல இருக்கக்கூடிய லிட்ரேச்சர், அதாவது யூனிட் எயிட் யூனிட் நைன் அந்த டாபிக்கும் நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து நம்மளோட current affairs அப்படிங்கிற ஏரியால இன்க்ளூட் ஆகும். எக்ஸப்ட் எதை இன்க்ளூட்னா மேக்ஸ் இல்லாம பேலன்ஸ் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்கும் நம்மளோட கரண்ட் அஃபேர்ஸ்ல இன்க்ளூட் ஆகும். இதோட டெஸ்ட் கொஸ்டின் எங்க இருக்குன்னா நம்மளோட டெலிகிராம் பேஜ்ல வந்து இருக்கும். ஸோ டெய்லி பத்து கொஸ்டின் நீங்க காலையில பத்து மணிக்கு எழுத ஆரம்பிக்கலாம். இதோட மந்த்லி டெஸ்ட் எங்க இருக்கும் அப்படின்னா நம்ம டெலிகிராம் பேஜ்ல இருக்கும். ஸோ எழுதி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எழுதி பார்க்கலாம். இன்னைக்கான current affairs என்னென்னு பார்க்க போறோம். ஸோ நம்மளோட டாபிக்ஸ் இதுதான்: History topic, polity, geography, economics, science and prominent personality in various spheres அப்படிங்கிற ஏரியால தான் நம்மளோட current affairs வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்காங்க. டுடே நியூஸ் படி என்னென்ன இருக்குன்னா, History ஏரியால நமக்கு வந்து டாபிக்ஸ் இருக்கு, polity யில டாபிக்ஸ் இருக்கு, அது மட்டும் சயின்ஸ் ஏரியால நமக்கு டாபிக்ஸ் இருக்கு. ஸோ இப்போ டாபிக் ஒன், ஜனவரி பத்தாம் தேதி ஒரு ஒரு வருஷமும் நம்ம என்ன டேவா அனுசரிக்கிறோம் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஜனவரி பத்து வேர்ல்டு ஹிந்தி டே அப்படிங்கிறது ஒரு ஒரு வருஷமும் ஜனவரி பத்தாம் தேதி நம்ம அனுசரிக்கிறோம். அதிக அளவு இந்திக்காக போராடின தலைவர்களை யார் நமக்கு ஞாபகம் இருக்குன்னா பெரியார். சோ பெரியார் அப்படிங்கிறவர் வந்து அதிக அளவு இந்திக்காக போராடப்பட்ட ஒரு பர்சன். இதுக்காக இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா வந்து பல்வேறு தரப்பட்ட சிறைகளுக்கு போயிருக்கார். ஓகேவா? சோ இருபத்தி மூன்று முறை சிறைகளுக்கு போயிருப்பாரு, பதினஞ்சு வருஷம். அதனால இவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிறை பறவைன்னே சொல்லுவாங்க. இவர் அதிக அளவு எதுக்கு வந்து ஆப்போசிட்டா இருந்தார்னா இந்தி திணிப்புக்கு ஆப்போசிட்டா இருந்தார். ஓகேவா? அப்போ ஒரு ஒரு வருஷமும் ஜனவரி பத்தாம் தேதி என்ன டேவா அனுசரிக்கிறோம் அப்படின்னா வேர்ல்டு ஹிந்தி டேயா அனுசரிக்கிறோம். Second day national saves the eagles டேன்னு சொல்றோம். ஸோ ஜனவரி பத்து ஒரு ஒரு வருஷமும் ஈகிள் டே நம்ம வந்து சேவ் பண்றோம். அது எதுக்கானது அப்படின்னா நேஷனல் ஈகிள் டே. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பிரபல பின்னணி பாடகர் ஜெயச்சந்திரன் மரணம்னு சொல்லியிருக்காங்க. இவர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியவர் தான் இந்த ஜெயச்சந்திரன் அப்படிங்கிறவர். சோ வயோதிக மற்றும் கல்லீரல் பிரச்சனை காரணமாக அவரோட வயசு எண்பது. நேற்று அவரு கேரள மாநிலத்துல இறந்திருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா மணிப்புயல் அப்படிங்கிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வெளியாயிருக்கும். சோ அந்த படம் அப்படிங்கிறதுல தங்கச்சிமிழ் போல் இதழே அப்படிங்கிற பாடல் மூலமா தான் இவர் உலகுக்கு தெரிய வர்றாரு. எம் எஸ் சுப்புரத்னம் அவர் தான் வந்து இவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். ஓகேவா? சோ வசந்த கால நதிகளிலே, ராசாத்தி உன்ன காணாத போன்ற பல பாடல்கள் வந்து இவர் பாடியிருக்காரு. இதெல்லாமே அவரோட பெருமையை வந்து உலகுக்கு பரிசாற்றக்கூடிய பாடல்களா இருந்திருக்கு. மூன்று மொழிகளிலும் கிட்டத்தட்ட பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடினவர் தான் ஜெயச்சந்திரன்.
நெக்ஸ்ட் ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் போட்டி எங்க நடக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா மெல்போர்ன்ல நடக்குது. ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் போட்டி சொல்றது மட்டும் இல்லாம இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிராண்ட் சம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ கிராண்ட் சம் என்று அழைக்கப்படும் இப்போட்டி ஜனவரி பன்னிரெண்டுல ஆரம்பிச்சு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடக்க இருக்கு. எங்கன்னா மெல்போர்ன்ல நடக்க இருக்கு. இதுல பத்து முறை சாம்பியன்ஷிப் வாங்கினவரும் உலக தரவரிசை டென்னிஸ்ல ஏழாவது இடத்துல இருக்கவருமான நோவக் ஜோகோவிச் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா செர்பியா. சோ அவரும் தனது முதலாவது ஆட்டத்துல அமெரிக்காவை சேர்ந்த நூத்தி முப்பத்தி மூன்றாவது நிலை வீரரான நிஷேஷ் பசவார் ரெட்டியை வந்து எதிர்கொள்ள இருக்கிறார். சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கொஸ்டின். நோவக் ஜோகோவிச் அப்படிங்கிறது டென்னிஸ்ல டாப் நம்பர் ஒன் பிளேயர் யாருன்னா நோவக் ஜோகோவிச். அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா செர்பியா நாட்டை சேர்ந்தவர். எத்தனை முறையில பட்டம் வாங்கியிருக்காருன்னா பத்து முறை பட்டம் வாங்கியிருக்காரு. ஏழு முறை அவர் என்னவா இருந்திருக்காரு அப்படின்னா உலக தரவரிசை படையில முதல் இடத்துல அப்படியே தாக்குப்பை பண்ணி இருந்தவர். ஓகேவா? சோ அப்ப ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் போட்டி எங்க நடக்குதுன்னா மெல்போர்ன்ல நடக்குது. நெக்ஸ்ட் பதினஞ்சாவது ஓபன் சர்வதேச செஸ் போட்டி எங்க நடக்குதுன்னா சென்னையில நடந்தது. சோ தமிழ்நாடு செஸ் சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட சர்வதேச கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி அப்படிங்கிற போட்டியில தமிழகத்தை சேர்ந்த கிராண்ட் மாஸ்டரான இனியன் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் ஐசிஎஃப் வீரரான தீபன் சக்கரவர்த்தியை தோற்கடித்து சாம்பியன் பட்டம் அப்படிங்கிறத பெற்றிருக்கார். சோ உலக அளவுல சாம்பியன்ஷிப்ல போய் கலந்துக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி கிராண்ட்ஸ்லாம் போட்டியில அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கலந்துப்பாங்க. அதுல இத்தனைக்கும் மேற்பட்ட புள்ளிகளை வந்து தாக்குப்பை பண்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதுல இருந்து அடுத்தடுத்த செஸ் போட்டி உலக அளவுல செஸ் போட்டியில பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. சோ அதுல பார்க்கும்போது சென்னையில நடந்த செஸ் போட்டியில சென்னையை சேர்ந்த தமிழகத்தை சேர்ந்த இனியன் அப்படிங்கிறவரு எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காரு. அமெரிக்க ராணுவ ரகசியங்களை கடத்திய கனடா நாட்டவருக்கு சிறை. அதாவது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் தீவிரமா போர் நடந்துட்டு இருக்கு. கரெக்டா? சோ அந்த தீவிரமா போர் நடந்துக்கிறத பார்க்கும்போது அதிக அளவு ரஷ்யா என்ன பண்றாங்க அப்படின்னா உக்ரைன் மேல தீவிர தாக்குதல், அதுவும் ட்ரோன் மூலமா என்ன பண்றாங்க அப்படின்னா பறக்கிற ட்ரோன் மூலமா குண்டுகளை வீசி அங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் கொண்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? சோ அப்படி வீசப்பட்ட குண்டுகள் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உக்ரைன் மீது ரஷ்யா பயன்படுத்திய ட்ரோன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன தொழில்நுட்பம் சார்ந்ததா இருக்குன்னா அமெரிக்க தொழில்நுட்பத்தால சேர்ந்ததா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? அந்த தொழில்நுட்பத்தை யார் வந்து ரஷ்யா கிட்ட போய் சொல்லியிருக்காங்க அப்படின்னா கனடாவை சேர்ந்த மான்ட்ரியலை சேர்ந்த நிக்கோலோ கோல்சே, அவரோட வயசு முப்பத்தி எட்டு. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா அமெரிக்க ராணுவ ரகசியங்களை ரஷ்யாவுக்கு என்ன பண்ணிருக்காருன்னா அனுப்பியிருக்காரு. சோ இது மூலமாக என்ன நடக்குது அப்படின்னா அமெரிக்காவோட தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ரஷ்யா அதை திருட்டுத்தனமா உபயோகப்படுத்தி அதை உக்ரைன் மேல என்ன பண்றாங்கன்னா தாக்குதல் நடத்துறாங்க. ஆல்ரெடி உக்ரைன் ராணுவ ரீதியா ரொம்பவே வலிமை குன்றிய ஒரு நாடு. சோ அப்போ அமெரிக்காவோட ராணுவத்தை அவங்க மேல உபயோகப்படுத்துறாங்கன்னு வரும்போது சீக்கிரமா மக்கள் என்ன பண்ண போவாங்க அப்படின்னா இறந்து போயிடுவாங்க. அதை கண்டுபிடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட நிக்கோலோ கோட்ஸேக்கு எவ்வளவு மாசம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க அப்படின்னா நாற்பது மாசம் அப்படிங்கிற சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. கூடவே இவரோட மனைவிக்கும் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. ஓகேவா? பெருமை வாய்ந்த இளைஞர்களை கொண்ட நாடு இந்தியா.
நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், ஜனவரி ஒன்பது ஒரு ஒரு வருஷமும் என்ன கொண்டாடுவோம் அப்படின்னா பிரவாசிய பாரதிய தினாஸ் டே அப்படிங்கறத நம்ம கொண்டாடுவோம் இல்லையா? அதாவது தென்னாப்பிரிக்காவிலிருந்து காந்தி இந்தியாவில இருக்கக்கூடிய மும்பைக்கு வருகை புரிந்திருப்பாரு. அந்த டே ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தென்னாப்பிரிக்காவிலிருந்து மகாத்மா காந்தியடிகள் மும்பைக்கு குடிபெயர்ந்திருப்பாங்க வந்திருப்பாங்க. சோ அந்த டே தான் நம்ம ஒரு ஒரு வருஷமும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த வருஷம் அது எத்தனாவது வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டாவது வெளிநாடு வாழ் இந்தியர் தினமா நம்ம கொண்டாடுறோம். அப்போ ஒடிசா தலைநகர் புவனேஸ்வரில ஒரு சிறப்பு மாநாடு மோடி தலைமையில நடைபெற்றது. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா அப்படிங்கிறது ஒரு இளம் நாடு மட்டுமல்லாம திறமை வாய்ந்த இளைஞர்களை கொண்ட ஒரு நாடாகவும் இருக்கிறதுன்னு சொல்லி அவர் ரொம்பவே பெருமையா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்காக உருவாக்கப்பட்ட சிறப்பு சுற்றுலா ரயிலையும் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஒடிசா தலைநகர் புவனேஸ்வர்ல காணொலி மூலமா அவர் என்ன பண்ணிருக்காருன்னா திறந்து வச்சிருக்காரு. ஓகேவா? ஒரு ஒரு வருஷம் இந்த வெளிநாடு வாழ் இந்தியா அப்படிங்கிற தினம் செலிப்ரேட் பண்ண மாட்டோம். இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து இதை செலிப்ரேட் பண்றோம். யாருக்காக அப்படின்னா இங்க இருந்து நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு அந்த திறமைகள்லாம் வெளிக்கொண்டு நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வெளிநாட்டு வாழ் இந்தியர்களை வந்து கௌரவப்படுத்துவதற்காக ஒரு ஒரு வருஷமும் இந்த தினத்தை நம்ம அனுசரிக்கிறோம். நெக்ஸ்ட், இந்தியாவின் ஜனநாயகம் மீது இங்கிலாந்து நம்பிக்கை. ஓம் பிர்லா வந்து சொல்லியிருக்காரு. இந்தியாவோட சபாநாயகர் ஓம் பிர்லா இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் என்னவா மேற்கொண்டிருக்காருன்னா அரசு முறை சுற்றுப்பயணம் அப்படிங்கிறத மேற்கொண்டிருக்காரு. சோ அப்ப இந்தியாவோட சபாநாயகர் ஓம் பிர்லா, தமிழகத்தோட சபாநாயகர் மு அப்பாவு. ஓகே, சோ லண்டன்ல உள்ள அம்பேத்கர் மற்றும் மகாத்மா காந்தி அவர்களின் சிலைகளுக்கு என்ன செலுத்திருக்காரு அப்படின்னா வந்து ஓம் பிர்லா மரியாதை அப்படிங்கிறது செலுத்திருக்காரு. இரு நாடுகளுக்கு இடையேயான வரலாறு உறவுகள், பாதுகாப்பு, சுகாதாரம், கல்வி மற்றும் பருவநிலை மாற்றம் உள்ளிட்ட பல துறைகளை உள்ளடக்கிய ஒரு வலுவான ஒத்துழைப்பை பெற்றுள்ளது என்று கூறினார். இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே இத்தனை துறைகள்ல வலுவான ஒத்துழைப்பு இருக்கதா சபாநாயகர் ஓம் பிர்லாவை என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா தெரிவிச்சிருக்காரு லண்டன்ல போயிட்டு. அவர் கூட யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா லண்டன் சபாநாயகர் லிஞ்சே ஓயலும் இதுல என்ன பண்ணாருன்னா கலந்து கொண்டு அவரோட உரையை கேட்டிருக்காரு. சோ நெக்ஸ்ட், விண்வெளியில் செயற்கைக்கோள் இணைப்பு அப்படிங்கிறது ஒத்தி வச்சுட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி அப்படிங்கிற ராக்கெட் மூலமா இரண்டு செயற்கைக்கோள்கள் விண்ணில் வந்து ஏவப்பட்டது ஸ்பேடெக்ஸ் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக. சோ அதில் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன செயற்கைக்கோள்னா கேசர், இலக்கு அப்படிங்கிற இரண்டு செயற்கைக்கோள்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா பிஎஸ்எல்வி சிக்ஸ்டி ராக்கெட் மூலமாக ஸ்பேடெக்ஸ் அப்படிங்கிற திட்டத்தில விண்ணில நம்ம செலுத்திருக்கோம். அது எதுக்காக நம்ம விண்ணில செலுத்திருக்கோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பேசிக்கா விண்ணில இருக்கக்கூடிய நிலவு தொடர்பான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அனுப்பணும். இன்னொரு ரீசன் என்னன்னா இஸ்ரோ அமைப்பு நிலவுல தனக்குன்னு ஒரு விண்வெளி மையம் வேணுங்கிறதுக்காக தான் இந்த இரண்டு செயற்கைக்கோளை அனுப்பி வச்சாங்க. அப்படி அனுப்பி வைக்கும் போது முதல்ல என்னாச்சு அப்படின்னா இந்த இரண்டு செயற்கைக்கோளை இணைக்கணும். இதை இணைச்சதுனால இந்நிலவிற்கு இன்று விண்வெளியில் தனி நிலையம் அப்படிங்கிறத அமைத்து பாரதிய அந்தரிக்ஸ் நிலையம் அப்படிங்கிறத அமைக்கதான் இஸ்ரோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா திட்டமிட்டாங்க.
அப்போ இந்தியாவுக்குன்னு ஒரு நிலையம் அமைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பேர் வச்சாங்கன்னா இஸ்ரோ பாரதிய அந்தரிக்ஸ் நிலையம் அப்படிங்கிறது பேர் வச்சாங்க. அதுக்காக தான் இந்த இரண்டு செயற்கைக்கோளும் விண்ணில செலுத்தப்பட்டது. இப்ப இந்த இரண்டு செயற்கைக்கோளும் செலுத்தினதுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா இந்த இரண்டு செயற்கைக்கோளையும் நான் ஒன்றாக இணைக்கிறோம். அப்படி இணைக்கிறோட டேட் என்னாச்சு அப்படின்னா தள்ளி தள்ளி போச்சு. ஜனவரி ஏழாம் தேதி இணைக்க வேண்டியதா இருந்தாங்க, ஜனவரி ஒன்பதாம் தேதி அப்புறம் மாத்துனாங்க, ஜனவரி ஒன்பது இணைக்க வேண்டியதா இருந்தாங்க. இப்பவும் என்ன பண்ணலன்னா இணைக்கல. என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட கிட்டக்க ரெண்டு செயற்கைக்கோளையும் கொண்டு வந்தாங்களாம். அப்ப கொண்டு வரும்போது இருநூத்தி இருபத்தஞ்சு மீட்டராக இருந்த இடைவெளி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப தள்ளி போய் பதிமூணு மடங்கா தள்ளிடுச்சான். கிட்டத்தட்ட ஆறரை கிலோமீட்டர் தள்ளி போயிடுச்சான். இப்ப அந்த இடத்துல இருந்து ரெண்டையும் இணைக்கும் போது என்ன ஆயிடும்னா ஒண்ணு ஒண்ணு அடிச்சு செதறி பெரிய பிரச்சனை ஏற்படும். அப்படிங்கிறதுனால இது ரெண்டும் எப்ப ஒன்னா சேர்ந்து வருதோ அப்பதான் அதை இணைச்சு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும்னு சொல்லி இஸ்ரோ அமைப்பு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இதை சரி செய்யறதுக்கு எங்களுக்கு காலதாமதம் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்ப எதுக்காக இந்த திட்டத்தை நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா விண்வெளியில இஸ்ரோக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிலையம் அமைக்கணும், அதுக்காக தான் நம்ம இதை போட்டோம். கேசர் மற்றும் இலக்குன்னு சொல்லி இரண்டு செயற்கைக்கோள்கள். எந்த திட்டம் அப்படின்னா பிஎஸ்எல்வி சிக்ஸ்டி அப்படிங்கிற ராக்கெட் ஸ்பேக்டெக்ஸ் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக அனுப்பி அனுப்பி வச்சிருக்கோம். இருநூத்தி இருபத்தஞ்சு மீட்டர் வரைக்கும் இருந்த இடைவெளி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பதிமூணு மடங்கு வரைக்கும் தள்ளி போயிடுச்சு. அதனால இப்போ இஸ்ரோ இரண்டு செயற்கைக்கோளையும் சேர்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், ஸோ இதோட டுடே current affairs வந்து உங்களுக்கு முடியுது. ஸோ ஒன்ஸ் நம்ம வந்து ரீகேப் பார்ப்போம். ஜனவரி எயிட் ஒரு ஒரு வருஷமும் வேர்ல்டு ஹிந்தி டே செலிப்ரேட் பண்றோம். அதே மாதிரி ஜனவரி பத்து national save the eagles day நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஜெயச்சந்திரன் அப்படிங்கிற பிரபல பின்னணி பாடகர் மறைஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பனிப்புயல் அப்படிங்கிற படம் மூலமா அவருக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு அப்படிங்கிறது இருந்திருக்கு. கேரளா மாநிலத்துல அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா தன்னோட உயிரை வந்து விட்டிருக்காரு. ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் போட்டி எங்க நடக்குதுன்னா மெல்போர்ன்ல நடக்குது. எந்த டேட் அப்படின்னா ஜனவரி பன்னெண்டுல இருந்து ஜனவரி இருபத்தி ஆறு வரைக்கும் நடக்குது. இதுல வந்து உலக சாம்பியன்ஷிப் வாங்கின செர்பியாவை சேர்ந்த நோவோ ஜோகோவிச் என்ன பண்றாரு அப்படின்னா அமெரிக்காவை சேர்ந்த நிஷேஷ் பசராவை என்ன பண்றாரு அப்படின்னா எதிர்கொள்ள தயாரா இருக்காரு. நெக்ஸ்ட் பதினஞ்சாவது ஓபன் சர்வதேச செஸ் போட்டி சென்னையில நடைபெற்றுச்சு. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் இனியன் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காரு. அமெரிக்க ராணுவ ரகசியங்களை கடத்தியவர் அப்படின்னு பார்த்தோம்னா கனடாவை சேர்ந்த நிக்கோலோ கோல்ஸ்டே. சோ ரஷ்யாக்கு அவரோட ட்ரோன் விஷயங்கள் அமெரிக்காவோட தொழில்நுட்பத்துல கடத்ததுனால அவர் கிட்டத்தட்ட நாற்பது மாதம் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா சிறை தண்டனையை அமெரிக்க ராணுவம் வழங்கியிருக்காங்க. திறமை வாய்ந்த இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா மோடி சொல்லியிருக்காரு. அதுவும் பதினெட்டாவது வெளிநாடு வாழ் இந்திய தினத்தை முன்னிட்டு ஒடிசால புவனேஸ்வர்ல வெளிநாட்டுல இருக்கவங்களுக்காக சிறப்பு சுற்றுலா ரயிலை வந்து அவர் என்ன பண்ணாருன்னா தொடங்கி வச்சிருக்காரு. நெக்ஸ்ட் இந்தியாவின் ஜனநாயகம் மீது இங்கிலாந்து நம்பிக்கை. நம்ம நாட்டோட சபாநாயகர் இங்கிலாந்து போயிருக்காரு. அப்ப பல்வேறு துறைகள்ல பார்த்தோம் அப்படின்னா இங்கிலாந்துக்கும் லண்டனுக்கும் ஒத்துழைப்பு வந்து அதிக அளவுல இருக்குன்னு சொல்லி பெருமையா பேசியிருக்காரு. இதுல லண்டன் சபாநாயகர் லின்சே ஹோயலும் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா கலந்திருக்காரு. நெக்ஸ்ட் விண்வெளியில வந்து இரண்டு செயற்கைக்கோள்கள் அப்படிங்கறத நம்ம ஒத்தி வச்சுட்டோம். பிஎஸ்எல்வி சிக்ஸ்டி ராக்கெட் மூலமாக கேசர் மற்றும் இலக்கு என்ற இரண்டு செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்பட்டது. ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தற்போது அந்த செயற்கைக்கோள் என்ன பண்ணலன்னு சொல்லிட்டாங்கன்னா சேர்க்கல அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ இதோட பிடிஎஃப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்கும். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுக்கான test daily morning ten o'clock நம்ம டெலிகிராம் சேனல்லே இருக்கும். Thank you.